வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் Karna Karna express YouTube channel. வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் இரவு நேர வணக்கம் நண்பர்களே. இப்போ இரவு பார்த்தீங்கன்னா பதினோரு மணி ஆக போகுது. இப்போ நம்ம எங்கே ட்ராவல் பண்ணிக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா ஆர்எஸ் மங்கலம். இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம காரைக்குடியிலிருந்து ராமநாதபுரம் போகிற பைபாஸ் ஆர்எஸ் மங்கலத்தை தாண்டுறோம். இப்போ தான் ஆர்எஸ் மங்கலம் தாண்டி அப்படியே தேவிப்பட்டினம், தேவிப்பட்டினத்துலேருந்து ராமநாதபுரம், ராமநாதபுரத்துலேருந்து லெஃப்ட் எடுத்து ராமேஸ்வரம். இன்றும் இரவு நேர பயணத்தில் போய்ங்கிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காரைக்குடியில் இருக்கிற முக்கிய கோவில்கள் எல்லாத்தையும் தரிசனம் பண்ணியாச்சு. அப்படியே பார்த்தீங்கன்னா சாமி மலை, தஞ்சாவூர், அது அந்த எல்லாம் முடிச்சாச்சு. முடிச்சுட்டு அப்படியே நான் ஸ்டாப் போய்ங்குது வண்டி. ஆல்ரெடி எல்லோரும் சாப்பிட்டு படுத்துட்டாங்கங்க. அப்படியே தனியாக அமைதியாக அப்படியே போய்ங்கிறேன். நாளை காலையில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு தரிசனம் படிகலிங்க தரிசனம் ராமேஸ்வரத்தில் அதிகாலை அஞ்சு மணிக்கு. அதுக்காக அப்படியே நான் ஸ்டாப் போய்ங்குது வண்டி. நாளைக்கு ராமேஸ்வரம் யாருன்னா வந்தீங்கன்னா கண்டிப்பாக சந்திக்கலாம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஒரு பத்து மணி வரைக்கும் ராமேஸ்வரத்தில் தான் இருக்கும் நம்ம வண்டி. நண்பர்களே, ரோடு எவ்வளோ ஃப்ரீயாக இருக்குது பாருங்கள். அப்படியே ஊரை தாண்ட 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 டிராஃபிக் சுத்தமாக ஜீரோ ஆகிடும். அப்படியே கூட்டம் குறைஞ்சி அப்படியே ரோடு ஃப்ரீயாக ஆகிடுச்சு பாருங்கள். இரவு நேர பயணம் நம்மளுக்கு எப்பயுமே ரொம்ப பிடிக்கும். நைட்டு ட்ராவல் பண்ணுறதுக்கு எவ்வளோ லாங் ஓட்டினாலும் டயர்டு இருக்காது நைட்டில் ஓட்டினா. அப்படியே போய்க்கிறோம். தேவிப்பட்டினம் கிட்ட வந்தாச்சு நண்பர்களே. மீண்டும் நாளை ஒரு சிறப்பான வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே. நான் உங்கள் Karna Karna express YouTube channel. நன்றி, வணக்கம்.